இந்த ஆளி விதை, சிறு ஆளி விதை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த பொருள். இது ரொம்ப உடம்புக்கு சக்தி தர்ற பொருள். இதை வந்து சுடுதண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சு உடனே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எல்லாரும் சாப்பிடக்கூடிய பொருள் இல்லை, எல்லா உடம்புக்கும் இது ஏற்றுக்காது. இதை ஒரு நல்ல மருத்துவ ஆலோசனை அவர்கிட்ட கேட்டு தான் நம்ம உடம்பு எப்படி, என்ன ஏது, நம்ம உடம்புக்கு இது ஏற்றுக்குமா அப்படின்னு சொல்லி அது எவ்வளோ சாப்பிடணும் எவ்வளோ சாப்பிடணும்னு எல்லாம் கேட்டு தான் சாப்பிடணும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் இதை சாப்பிட்டா ரொம்ப பசி இருக்காதுன்றாங்க. இது எல்லா வியாதியும் சரி பண்ணுன்றாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் இதுக்கு நிறைய இதை சாப்பிட்றதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. எதுவுமே தெரிஞ்சுக்காமல், எதுவுமே எதை பற்றியும் புரிஞ்சுக்காமல் எதையோ ஒன்று சாப்பிட்லான்னு நினச்சி சாப்பிடக்கூடாது. இதோட பின்விளைவுகள் பெருசாக இருக்கும். இந்த ஆளி விதை, சிறு ஆளி விதை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த பொருள். இது ரொம்ப உடம்புக்கு சக்தி.